இன்று வாழ்வளிக்கும் வார்த்தையாகிய விடுதலை பயணம் 1வது அதிகாரம் 21வது வசனம். இம்மருத்துவ பெண்கள் கடவுளுக்கு அஞ்சி நடந்ததால் அவர் அவர்கள் குடும்பங்களை தழைக்கச் செய்தார். ஆம் சகோதர சகோதரிகளே, பாருங்க, இந்த மருத்துவ பெண்கள் இந்த எபிரேயர பெண்களுக்கு உதவி செய்கிறாங்க. இந்த பார்வோன் இந்த எபிரேயர் மக்கள் ஆண்கள் பிள்ளைகளெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பார்வோன் அரசர் கட்டளையிட்டார். ஆனால் அந்த கட்டளைக்கு இணங்க இவங்க என்ன பண்ணலை, கடவுளுக்கு அஞ்சி நடந்ததால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களோட பிள்ளைகளை குழந்தை பிறக்க போது இந்த மருத்துவச்சிங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பிள்ளைகளை காப்பாற்றி விடுறாங்க. அந்த பிள்ளைகளெல்லாம் காப்பாற்றி விடும்போது இது யாருக்கு தெரியுது? பார்வோனுக்கு தெரியுது. பார்வோன் என்ன பண்ணுறாரு, அந்த மருத்துவச்சி பெண்களெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி பிள்ளைகளெல்லாம் பிறக்க வைக்கிறீங்களே அப்படின்னு சொன்னால், அதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, இது எபிரேயர் பெண்கள் மருத்துவச்சி வரமுனால பிள்ளை பெற்று எடுக்கிறார்கள், இவங்க பலசாலியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏனென்றால் கடவுளுடைய பிள்ளைகள் பலசாலிகள், வலுவுள்ள மக்கள். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வார்த்தைகளை அவங்க சொல்லி காரணம் காட்டி சொல்கிறாங்க. ஆனால் கடவுள் என்ன பண்ணுறாரு, இந்த மருத்துவச்சி குடும்பத்தெல்லாம், இந்த பெண்களெல்லாம் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறார். இதன் பொருட்டும் கடவுளும் என்ன பண்ணுறாரு, அந்த நன்மையான காரியங்கள் செய்கிறாரு அந்த பெண்களுக்கு. அந்த இறக்க குணம் இருந்ததுனால அந்த பெண்களை அவனுடைய குடும்பங்களையும் அவர் கடவுள் என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு நன்மை செய்கிறாரு, இறக்க குணம் செய்கிறாரு. இப்படியாக செய்து அதில் பிறந்தது தான் இந்த மோசே. இந்த மோசே ஒரு லேவி குலத்தை சேர்ந்த ஒரு லேவி குல பெண்களை கல்யாணம் முடித்து அவள் அந்த அம்மா கருவுற்று ஒரு ஆண் மகனை பெற்றெடுக்காங்க. இந்த மகனையும் அதில் காப்பாற்றப்பட்டதுனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, அதில் 3 மாதம் தான் வைக்க முடிஞ்சுது. 3 மாதத்துக்கு பிறகுக்கு அவங்களால அந்த குழந்தைய வச்சுக்க முடியல. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பேழையை செய்து அந்த பேழையில் தண்ணி இறங்காமல் இருக்க கீழே உள்ள பூசி அவற்றை பாதுகாப்போடு ஒரு பேழையில் வைத்து அந்த குழந்தைய உள்ள நைல் நதியில் ஓரமாக விட்டுட்டு வந்துடுறாங்க. அப்போ விட்டுட்டு வந்த உடனே இதில் பார்வோன் மகன் என்ன பண்ணுறாங்க, நீராட போகும்போது அங்கே அந்த பேழையை பார்த்துடுறாங்க. பேழையை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த வேலைக்காரியை விட்டு அந்த பேழையை எடுத்துகிட்டு வராங்க. பேழையை எடுத்துகிட்டு வந்து அழகான ஒரு மகன், ஒரு குழந்தை, அருமையாக இருக்குது. இந்த குழந்தைய பார்த்ததுல அவங்களுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. அதை பார்த்துட்டு உடனே என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லி நம்மளே வளர்க்கலான்ட்டு பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு பாலூட்டி வளர்க்க அந்த குழந்தையோட சகோதரியே வராங்க.
இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் தூரம் இருந்து பார்த்துட்டு இருக்காங்க அந்த சகோதரி. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு நான் ஒரு எபிரேய பெண்களை கூட்டு வரட்டா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து அந்த குழந்தையின் தாயே அந்த பிள்ளைய பாலூட்டி வளர்க்கக்கூடிய அளவில் அவங்கள கூட்டிகிட்டு வந்து சொன்ன உடனே, போ எடுத்துகிட்டு போ பிள்ளைய, இந்த பிள்ளைய பால் குடி மறந்தோடனே என்கிட்ட கொண்டு விடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க உத்தரவு கொடுத்து போகிறாங்க. அதே போல் பால் குடி மறந்த உடனே இந்த குழந்தைய கொண்டு என்ன பண்ணுறாங்க இவங்க, அந்த பார்வோனுடைய மகள் அரச மாளிகைக்குள் கொண்டுட்டு வந்தாச்சு, கொடுத்தாச்சு. ஆனால் இவன் நீரிலிருந்து எடுக்கப்பட்டதால் இவன் பெயர் மோசே என்று சொல்லி அந்த மகனுக்கு மோசே என்று பெயரிடுறாரு. அந்த பெயரிட்டது யாரு? பார்வோனின் மகள். அதுதான் மோசே என்று அந்த பெயர் வந்தது. பாருங்க, எவ்வளோ ஒரு வாழ்க்கை. எங்கே பிறந்த ஒரு மகன், எபிரேயர் குலத்தில் பிறந்த ஒரு மகனுக்கு அரச மாளிகையில் வாழ்வு கிடைக்குது. அந்த இது செய்தது நன்மை யாரு? அந்த மருத்துவ பெண்கள். அந்த மருத்துவ பெண்கள் செய்ததுனால மருத்துவ பெண்களுடைய குடும்பத்தை கடவுளை ஆசீர்வதித்து பலுகி பெருக செய்கிறார். பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில கூட சின்ன சின்ன நன்மைகளான காரியங்கள் செய்யும்போது பெரிய ஆசீர்வாதங்களை நம்ம பெறுறோம். இன்னைக்கு பல குடும்பங்களை பார்க்குறோம், சந்திக்கிறோம். அந்த மக்களை பார்க்கும்போது ஒரு சில பிள்ளைகள் அந்த ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை இருந்துச்சுன்னா, ஏன் இந்த குழந்தைய அழிச்சிரு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அது சொல்லவே கூடாது. அது பெரிய தப்பு. அந்த மாதிரிலாம் ஒரு குழந்தைகளை அழிக்க சொல்கிறது, அது மூலயமா பெரிய ஒரு ஆசீர்வாதம் வரும் அந்த குழந்தை மூலமாக. அது அந்த ஆசீர்வாதத்தை பெறுறதுக்கு தடையாக இருக்கக்கூடாது. அன்று அந்த மோசேயை வழியாக இந்த இஸ்ரேல் மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள், இஸ்ரேல் வழிமரபை விடுதலை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த அரண்மனையிலே வாழ்ந்ததுனாலே அங்குள்ள எல்லா பழக்க வழக்கமும் அவருக்கு தெரிஞ்சதுனால அந்த மக்களையும் காப்பாற்றுறதுக்கு அவருக்கு ஒரு உதவியாக இருந்தது. இது கடவுளுடைய திட்டம், கடவுளுடைய முன்குறித்து வைத்த திட்டம். இந்த திட்டத்தின்படி அந்த மோசேயை எப்படி ஆண்டவர் ஆசீர்வதித்தாரோ அதே போல் அந்த மோசேயோடு இருந்ததே போல நம்மளோடும் நம்ம குடும்பத்தாரோடும் ஆண்டவர் இருந்து ஆசீர்வதிப்பார், நம்ம தேவைகளை சந்திப்பார். இந்த மருத்துவ பெண்களைப் போல நாமளும் உண்மை உள்ளவர்களாக கடவுளுக்கு அஞ்சி நடப்பவர்களாக நம்ம நடப்போம். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே மகிமை, இயேசுக்கே நன்றி. மரியே வாழுக.